நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுடைய தாயை மதிக்காதவர்கள் இந்த தாயினுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்கு என்னை பொறுத்த மட்டும் தகுதி அற்றவர்கள். நீங்க வழிபாட்டிலையும் பங்கெடுக்க கூடாது, தாயை தேடியும் வரக்கூடாது, தாயை கும்பிடவும் கூடாது. நீங்க தப்பா நினைச்சாலும் கூட பரவாயில்லை, சொந்த தாயை பேண முடியாதவர்கள், சொந்த தாயை மதிக்க முடியாதவர்கள் இந்த தாயை மட்டும் தேடி வருவது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு கவிஞன் ஒருவன் அழகாக சொல்லுவான், என்ன, தந்தையும் தாயும் இறந்த பிறகு மொட்டை போட கற்றுக் கொடுத்த சமூகமே, அந்த தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கும் பொழுது சோறு போட கற்றுக் கொடுக்கலையே நீ. தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கும் பொழுது சோறு போட கற்றுக் கொடுக்கல, இறந்த பிறகு நீ மொட்டை போட கற்றுக் கொடுத்திருக்கிறாயே. நீங்க அதை செய்ய மாட்டீங்க, மொட்டையெல்லாம் போட மாட்டீங்க, அப்படித்தானே? அப்ப உங்க லைனுக்கு வாரேன். நீங்க என்ன செய்யறீங்க? தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கும் பொழுது சோறு போடாம 16ஆம் நாள் 30ஆம் நாள்னு வச்சு இன்னைக்கு ஊரை கூட்டி சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது என்ன விதத்துல நியாயம்? அதுவும் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அடக்க வீட்டுக்கு நினைவு திருப்பலிக்கெல்லாம் போனா சாம்பாரும் சுண்டைக்காயும் தான் கிடைக்கும். இப்போ கறியும் சோறும் பிரியாணி வரைக்கும் போயிடுச்சுது. கேட்டா எங்க அப்பாவுக்கு பிரியாணி பிடிக்கும், எங்க அம்மாவுக்கு கறிச்சோறு பிடிக்கும். அதை உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள போட்டிருக்கணும். அவங்க செத்த பிறகு எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிரியாணி பிடிக்கும், கறிச்சோறு பிடிக்கும்ட்டு போடுறது எவ்வளவு மடமைத்தனம்.